வரதன்றவன் கண்ணை மூடின்னு சேவிக்கிற பெருமாள் இல்லை, ரெண்டு கண்ணு போராதேன்னு சொல்லணும்.
ம். ம்.
இப்போ பார்த்தசாரதி கோயில் சக்கரை பொங்கல் சாப்பிட்ருக்கீங்களா?
ம். ஆ.
சாப்பிட்டவாளுக்கு தான் அதனுடைய டேஸ்ட் தெரியும்ல.
ஆமா.
kanchipuram இட்லி சாப்பிட்ருக்கீங்களா?
சாப்பிட்ருக்கோம்.
சாப்பிட்டவாளுக்கு தான் அதோட டேஸ்ட் தெரியும்ல.
புரியுது.
அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுல்ல.
முடியாது, முடியாது, முடியாது.
அந்த மாதிரி தான் வரதனுடைய அனுபவம்.
ம்.
நன்னா வரதனுக்கு ரொம்ப பிடிச்சதான ஒரு உணவு, ஒரு பிரசாதம் எதுன்னா kanchipuram இட்லி.
ம். ம். kanchipuram இட்லி தான்.
சந்தேகமே வேண்டாம். நீங்கள் kanchipuram மதில் சுவர் இருக்குல்ல, அதனுடைய கல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கல் தான்.
ஆமா. ஓ!
இருபத்தி நாலு கல் கன்ஸ்ட்ரக்ஷன்.
ம், ம்.
குளத்துல எவ்வளோ படிக்கட்டு பாருங்களேன், இருபத்தி நாலு படிக்கட்டு.
ம். ஓ!
மேல்கோட்டை சம்பத்குமாரன், நம்ம பார்த்தசாரதி, இவெல்லாம் வரதஹஸ்தம். ஸ்ரீனிவாசன் இப்படி இருப்பார், அபயஹஸ்தம் வரதஹஸ்தம்.
வரதஹஸ்தம் ரெண்டுமே இருக்கும். ம், ம்.
தாயார் பெரும்பாலும் பெருந்தேவி தாயார்லாம் இப்படி தான் இருப்பான். வரதன், மேல்கோட்டை செல்லப்பிள்ளை, அதே மாதிரி அஷ்டபுஜம், இந்த கோவில்களில் மட்டும் உபயநாச்சியார் வலது கையிலேயே புஷ்பம் வச்சுட்டு இருப்பாள்.
ம். ஓகே.
நீங்கள் திருப்பதியிலலாம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி இடது கையிலையும் பூமி தேவி வலது கையிலையும் வச்சுட்டு இருப்பாள்.
ம். ஓகே.
ஆனால் இங்கே மட்டும்தான் அப்படி ஒரே கையில் வச்சுட்டு இருப்பாள்.
ம்.
இப்போ இருபத்தஞ்சு தத்துவம் சொன்னேன் இல்லையா?
ஆமா.
இப்போ இருபத்தி நாலு தத்துவம் தாண்டியாச்சு.
ஆமா.
இருபத்தஞ்சாவது தத்துவம் நம்ம நாம் உள்ள வரோம்.
ஆமா. ம்.
பெருமாள் இருபத்தி ஆறாவது தத்துவம்.
ம்.
சில பேர் வரதனை தரிசிச்சுட்டு பள்ளியை தரிசிக்கலைன்னா பலன் இல்லைன்றா.
ம்.
ஏன் சார்?
<laughs>
பார்த்தசாரதி மாமேகம் சரணம் விரஜ அகந்த்வா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமின்னு தன்னுடைய மார்பில் கை வைத்து சொன்னான்.
ம்.
பார்த்தசாரதி கிருஷ்ணாவதாரத்தில் தொட்டு காட்டினார்.
ம்.
வரதன் இப்ப இருக்கிற அர்ச்சாவதாரத்திலேயே தொட்டு காட்டினான்.
அப்படி.
அங்க போய் அமைதியா இருந்தோன்னா வரதன் பேசுற அந்த ஆறு வார்த்தையும் காதுல ஒலிக்கும்.
ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்போ kanchipuram varadharaja Perumal கோவிலை வந்து தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். போன எபிசோடில் நாம் அங்கே இருக்கக்கூடிய பிராகாரங்களை எல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் பல விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இப்போ தான் நம்ம வந்து வரதர் சன்னதிக்குள்ளேயே வந்திருக்கோம். ஏற்கனவே நீங்கள் வந்து முதல் எபிசோடை பார்க்காம இருந்தீங்க, வரதராஜ பெருமாள் கோவில் பற்றின ஃபஸ்ட் எபிசோட் பார்க்காம இருந்தீங்கன்னா அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை தவறாமல் பாருங்கள். தொடர்ந்து இந்த எபிசோடையும் பாருங்கள். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நாங்கள் வந்து முழுமையாக அந்த வரதராஜ பெருமாளை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். கடந்த முறை நீங்கள் சொல்லும்போது அந்த பத்து படிக்கட்டுகள் அதுக்கிட்ட அந்த மலைக்கிட்ட வந்து நிற்கிறதோட நம்ம வந்து அதை ஸ்டாப் பண்ணியிருந்தோம். இப்போ இங்கேருந்து நம்மளுடைய பயணத்தை தொடங்கலாம்.
காசி முதலான நகரியெல்லாம் கார்மேனி அருளாளர் கட்சி கொவ்வானர் வேதாந்த தேசிகன்.
ம்.
நீங்கள் முக்தி தரும் நகர் ஏழு சொல்கிறோம் இல்லையா?
ஆமாம்.
அயோத்தியா, மாயா, மதுரா, காசி, காஞ்சி, அவந்தி, துவாரவதின்னு.
ம்.
இதில் ஏழில் ஆறு நார்த் சைடு தான், ஒன்றே ஒன்று தான் சவுத் சைடு, அது காஞ்சி மட்டும்தான்.
காஞ்சி மட்டும்தான். ஓகே.
அவ்வளோ பெருமை காஞ்சிக்கு இருக்குது.
ஓ.
சைவ சிவகாஞ்சி, விஷ்ணு காஞ்சி, பௌத்த காஞ்சி, ஜின காஞ்சி.
ம். ம்.
ஏன்னா எல்லா கலைகளும் எல்லா சம்பிரதாயங்களும் போற்றி புகழ்ந்து கொண்டாடின க்ஷேத்திரம் காஞ்சி இல்லையா?
சூப்பர், சூப்பர், சூப்பர். ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அதுலேயும் யுனிக் எங்கள் வரதன்.
ம். ஆ.
அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகே.
என்னென்னா நீங்கள் எல்லாரும் வந்து வரதராஜ பெருமாளை சேவிக்கிறது, அனுபவிக்கிறது.
ஆ. நிச்சயமா, நிச்சயமா. ஆமா.
வரதன்றவன் கண்ணை மூடின்னு சேவிக்கிற பெருமாள் இல்லை, ரெண்டு கண்ணு போராதேன்னு சொல்லணும்.
ம். ம்.
ஏன்னா அவனுக்கு இமையோர் தலைவன்னு பேர்.
ஓ!
இமையோர்னா யாரு? தேவர்கள் தான்.
தேவர்கள். ம்.
ஏன் இமைக்க மாட்டா?
இமைக்கவே மாட்டாங்க.
அப்போ இமைக்க மறந்து சேவிக்கக்கூடிய பெருமாளை கண்ணை மூடின்னு சேவிக்கலாமா?
கூடாது. கூடவே கூடாது.
அதான் வரதன், அதான் வரதன் இல்லையா?
ஆ. ம், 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 ம்.
அப்படியே அதை அனுபவிக்கும் பொழுது ஆனந்தமாக இருக்கும்.
ஆ. சூப்பர்.
ஒரு அதை ரசிக்க ரசிக்க அந்த பாவம்ன்றது அதை எப்படி சொல்கிறது?
ம். ம்.
இப்போ பார்த்தசாரதி கோயில் சக்கரை பொங்கல் சாப்பிட்ருக்கீங்களா?
ம். ஆ.
சாப்பிட்டவாளுக்கு தான் அதனுடைய டேஸ்ட் தெரியும்ல.
ஆமா.
kanchipuram இட்லி சாப்பிட்ருக்கீங்களா?
சாப்பிட்டுருக்கோம்.
சாப்பிட்டவாளுக்கு தான் அதோட டேஸ்ட் தெரியும்ல.
புரியுது.
அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுல்ல.
முடியாது, முடியாது, முடியாது.
அந்த மாதிரி தான் வரதனுடைய அனுபவம்.
ம், ம், ம்.
அதெல்லாம் எக்ஸ்பிளைன்லாம் பண்ண முடியாது,
ம், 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 ம்.
அனுபவிக்கணும்.
புரியுது.
இப்போ நான் பண்ண முடியாதான அந்த பயணத்தை தொடரணும்.
நீங்க நீங்க இந்த kanchipuram இட்லி அப்படின்னு சொல்லிட்டதுனால, முதல்ல அப்படி ஒரு கேள்விய கேட்டுறேன் நானு. அ kanchipuram இட்லி பெருமாளுக்கு நெய்வேத்திய பிரசாதங்கள்ல ஒண்ணா?
ஏன் இல்லை?
இல்ல எனக்கு தெரியாது.
என்ன சந்தேகம்?
அ அதுதான் கேட்கிறேன் நானு.
என்ன சந்தேகம்?
அ. ம், ம், ம்.
நன்னா வரதனுக்கு ரொம்ப பிடிச்சதான ஒரு உணவு, ஒரு பிரசாதம் எதுன்னா kanchipuram இட்லி.
ம். ம். kanchipuram இட்லி தான். ஆ.
சந்தேகமே வேண்டாம்.
சரி, சரி, சரி. ரைட்டு.
ஆமாம் ஆமாம்.
நீங்க சாப்பாட பத்தி பேசினா நாங்க அதுக்கு ஃபர்ஸ்ட்டு வந்துருவோம்.
அதாவது
<laughs> த
நான் இப்படி சொல்கிறேன், வரதன் இல்லாமல் நாங்கள் இல்லை, kanchipuram இட்லி இல்லாமல் வரதனும் நாங்களும் இல்லை.
ம். ஆ ஓகே. சூப்பர். ஆ சரி. ஆ. தொட ஆமா.
சரியா?
நம்ம தரிசனம் பண்ணுவோம்.
அது ஒரு அனுபவம்.
ம்.
kanchipuram இட்லி அது ஒரு ஃப்ளேவர். ஒன்றா நான் ஒரு டிப்ஸும் கொடுக்குறேன், அது எப்படி பண்ணலாம் ஈஸியாக வீட்டில் பண்ணுறதுக்கு நான் டிப்ஸும் கொடுக்குறேன், எனக்கு தெரிஞ்ச டிப்ஸு.
ம், ம், ம். ஆ சொல்லுங்க. ஆ சரி. கண்டிப்பா. ஆ சொல்லுங்க.
சரியா?
கேட்டுக்கிறோம். ஆ.
ஒன்றே ஒன்று, வரதன் நினச்சி அதை நைவேத்தியம் பண்ணால் அது kanchipuram இட்லி ஒரிஜினலாக வந்துடும்.
ம். ஓ!
கவலைப்படாதீங்க, நான் கடைசியில் டிப்ஸ் கொடுக்குறேன் இந்த எபிசோடு கடைசியில்.
சூப்பர். ஆ சரி. Okay, okay.
இப்போது நாம் அந்த விஸ்வக்சேனரை சேவிச்சு ஒரு பத்து படி வந்துட்டோம் இல்லையா?
ம். ஆமா, ஆமா.
அங்கே போனீங்கன்னா இருபத்தி நாலு படிகள் இருக்கும்.
ம்.
மலைக்கு போகிறது இருபத்தி நாலு படிகள். அது ரொம்ப முக்கியமான சிக்னிஃபிகன்ஸ்.
ம். ம்.
நீங்கள் kanchipuram மதில் சுவர் இருக்குல்ல, அதனுடைய கல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கல் தான்.
ஆமா. ஓ!
இருபத்தி நாலு கல் கன்ஸ்ட்ரக்ஷன்.
ம், ம்.
குளத்துல எவ்வளோ படிக்கட்டு பாருங்களேன், இருபத்தி நாலு படிக்கட்டு.
ம். ஓ! சரி. ம்.
புரிஞ்சுதா?
ஆ, ஆ.
பெருமாளுக்கு படி அப்படின்னு சொல்லுவா, அது கூட இருபத்தி நாலு தான் வச்சுப்பா.
ஓகே.
காயத்ரி மந்திர அதனுடைய எண்ணிக்கை இருபத்தி நாலு.
ஓகே.
அதனால தான் ராமாயணம் இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகம்.
ம். Okay, okay. ம், ம், ம்.
வரதன் தானே ராமன்.
ம், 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 ம். புரியுறது, புரியுறது. ம்.
தத்துவங்கள் இருபத்தி நாலு, இருபத்தி நாலு தத்துவங்கள்.
ம். ஓகே.
அதனால் ஒரு காலத்தில் இப்போது இந்த என்ன சொல்கிறது, தெருவெலாம் சுருங்கி போயிடுத்து, நிறைய ஒயர்லாம் வந்துடுத்து, மேலே கேபிள் ஒயர் அந்த கேபிள்லாம் போக ஆரம்பிச்சிடுது.
ம், ம். ம்.
ஒரு காலத்தில் பெருமாளுக்கு, வரதராஜ பெருமாளுக்கு கூட இருபத்தி நாலு ஜான் தான்.
ஓ!
சரி.
அவ்வளவு ஏன் இப்போது இந்த காலகட்டங்கள் எல்லாத்தையும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டா, அந்த காலத்தில் வெடி போட்டாலும் இருபத்தி நாலு வெடி டம்ம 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 டம்மன்னு இருபத்தி நாலு பட்டறைன்னு போயிட்டு இருக்கு.
ஓ! Okay, okay. ம், ம்.
பட்டறைன்னு சொல்லுவோம்.
ம்.
இருபத்தி நாலு போடுவா, டம்ம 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 டம்மன்னு வெடிக்கும்.
ம், ம், ம்.
ஸோ எல்லாம் இருபத்தி நாலு.
ஓகே, புரியுது.
இப்போ சில காலத்தினுடைய கோலாகலத்தினால பல விஷயங்கள் குறைஞ்சு போச்சு, கொடையினுடைய சைஸு கூட குறைஞ்சு போச்சு.
குறைஞ்சிருது. குறைஞ்சிருச்சு. ம், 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 ம்.
ஆனால் வரதன் இருபத்தி நாலு, அது ஒரு விசேஷம்.
ஓகே. ம்.
அந்த இருபத்தி நாலு படி ஏறி நாம் மேலே போகணும்னா நாம் இருபத்தஞ்சாவது தத்துவம், தத்துவத்தில் நம்முடைய கணக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஓகே.
ஜீவன் ஹியூமன்னு நாம் சொல்கிறோம் இல்லையா, அது ஹியூமன் மட்டும் இல்லை, எல்லாம் ஜீவாத்மா இருபத்தஞ்சாவது தத்துவம்.
ஆமா. ஓகே.
நாம் உள்ளே போகணும், அந்த ஒவ்வொரு படியாக ஏறி போகணும்.
ம். ம்.
ஏறி போயிட்டு உடனே அப்படி போக முடியாது. இப்போ கியூ.
ம், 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 ம்.
ஆனால் ஒரிஜினலாக என்ன பண்ணணும்னா உடனே ரைட் டேர்ன் எடுத்து அங்கே கச்சிவாய்த்தான் மண்டபம்னு இருக்குது.
ம். ம், ம்.
உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா அந்த பள்ளி பக்கத்தில் இருக்கிற மண்டபம்,
ஓகே. சரி. ஆ.
அந்த மண்டபத்தை சேவிச்சுட்டு தான் உள்ளே போகும்.
ஓ! சரி, சரி.
இப்போ பண்ண முடியல, ரஷ்ஷு, க்ரௌடு.
ஆ, ஆ, ஆ. ம், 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 ம்.
அதுவும் வெள்ளி சனி ஞாயிறு வந்துடுத்துனா பெருமாளை தரிசிக்கிறதுக்கு two hours three hours more than three hours ஆகுது.
அப்பா! பயங் ஆமா, ஆமா. ஆயிடுறது. ஆமா, ஆயிடுறது. ஆமா.
அப்படி கஷ்டப்படுறான் பாவம் ஜனங்க. ஒரு பக்தி பாவத்தில் வந்து பெருமாளை சேவிக்கிறா, ஒரு க்ஷணம் அந்த பெருமாளுடைய தானே கடாட்சம் கிடைக்காதான்னு ஆசைப்படுறா.
ம், ம், ம். ஆமா. அவ்வளோதானே, அவ்வளோதான். ம்.
அதனால் நாம் அதை சொல்லலை, பட் இதுதான் வழி.
ம். ம்.
ஏன்னா அந்த இடத்துல தான் வரதன் திருக்கச்சிரம்பிகள் இடத்துல ஆறு வார்த்தை சொன்ன மண்டபம் அது.
ம். ஓ!
ஆறு வார்த்தை பேசின மண்டபம் அது. பேசக்கூடிய பெருமாள் அது, பேசும் தெய்வம் இல்லையா வரதன்.
ஆமா. நிச்சயமா, நிச்சயம்.
நடாதூரம்மான்றதான மகான் காலக்ஷேபம் சாதித்த இடம்.
ம்.
அந்த கதையை நான் இப்போ பிரதட்சணத்தில் சொல்கிறேன்.
ம், ம்.
கான் இது வேதாந்த தேசிகருக்கு அனுகிரகம் பண்ணின இடம் அது.
ம், ம்.
அதனால் முதல்ல அங்கே சேவிக்கணும். அப்புறம் உள்ளே போனோம்னா ரொம்ப ரொம்ப கம்பீரமாக ரெண்டு துவாரபாலகர்கள்.
ம். ம்.
முதல்ல வாசலில் தொண்டரடிப்பொடியில் அங்கே துவாரபாலகர்கள், அது நம்ம சேவிக்க முடியாது.
ம்.
அப்புறம் உள்ளே வந்தோம்னா கருடன் சன்னதிக்கு எதிராக நரசிம்மர் சன்னதி கிட்ட ரெண்டு துவாரபாலகர்கள் பிரம்மாண்டமாக.
ம்.
இப்போ நாம் மலைக்கு வந்துட்டோம்னு சொன்னால் வரதனுடையதான சாங்டம் சாங்டோரியம் கர்ப்ப கிரகம் உள்ளே போக போகிறோம் இல்லையா, அங்கே ரெண்டு பிரம்மாண்டமான துவாரபாலகர்கள் சேவையாவாக ரொம்ப கம்பீரமாக இருப்பாள்.
ம். ம்.
அவளை சேவிச்சுட்டு உள்ளே போகச்சே ஒரு ஆறு படி கைவிளக்கு ஏந்திய பாவைகள் இருப்பாள். அப்புறம் உள்ளே போனோன்னா அப்படி அப்படி அந்த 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 கையில் சங்கு சக்கரத்தை அப்படி ஏந்திண்டு அப்படி அபயஹஸ்தத்தை அப்படி காமிச்சுண்டு அந்த அந்த காட்சி இருக்குது பாருங்க.
ம்.
அப்படி திருமார்பு அப்படி நெரிச்சுண்டு மூலவர் முதல்ல அப்படி அப்படி சங்க சக்கரத்தோடு இருப்பார். இப்படி வர இப்படி அபயஹஸ்தம், இந்த மாதிரி கை இருந்துன்னா அபயஹஸ்தம்.
ம்.
ரங்கநாதர், வரதராஜ பெருமாள், மேல்கோட்டை சம்பத்குமாரன், நம்ம பார்த்தசாரதி, இவெல்லாம் வரதஹஸ்தம்.
ம்.
ஸ்ரீனிவாசன் இப்படி இருப்பார்.
ஓகே.
ஓகே.
இது அபயஹஸ்தம், இது அபயஹஸ்தம், இது வரதஹஸ்தம் கொடுக்கிறது.
ஆமாம். ம். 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 ம்.
இப்படி கீழ்நோக்கிய திருக்கை இருக்கும்.
ம்.
யாருக்கு? நம்ம ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு.
ம். ம். ம்.
சில பெருமாள் இப்படி இருப்பான்.
ஆமாம். ம். ம். ம்.
பெரும்பாலும் தாயாரை சேவிச்சிங்கன்னா அபயஹஸ்தம் வரதஹஸ்தம்.
ம். வரதஹஸ்தம் ரெண்டுமே இருக்கும். ம். ம்.
தாயார் பெரும்பாலும் பெருந்தேவி தாயார்லாம் இப்படி தான் இருப்பான்.
ம். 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 புரியுது. ம்.
புரிஞ்சுதா?
ஆமாம். ஆமாம்.
வரதன் வந்து அபயஹஸ்தம், சங்க சக்கரம் அபயஹஸ்தம், இந்த கையால் கதை ஏந்தின்னு இருப்பான்.
ம். ம்.
இது மூலவர், அப்படியே உற்சவர் இருப்பார்.
ம். ம்.
அந்த உற்சவர் மீதி பெருமாளை விட வரதுன்னா அப்படி அந்த மார்பு, அந்த என்ன சொல்கிறது, ஒரு ஆண்மை, ஒரு பௌருஷம்னு சொல்லுவோம்.
ம். ம். ம்.
காம்பீரியம்னா அது ஒரு காம்பீரியம். நிற்கிறதுனா நிற்கிறது. திருவாழி திருச்சங்கு சொல்லுவோம், சங்க சக்கரம்.
ம்.
அதை எத்தனையோ எல்லா பெருமாளும் கையில் ஏந்தின்னு இருக்கா. வரதன் ஏந்தின்னு இருக்கான்னா அது அழகு.
ம்.
இதை யார் தெரியுமா ப்ரைஸ் பண்ணுறா?
ம்.
நல்ல ஸ்ரீரங்கத்துக்காரர், ஸ்ரீரங்கம் ரங்கநாதனுக்கே கைங்கரியம் பண்ணக்கூடியவர், திருவரங்கத்தமுதனார்னு ஒரு மகான், ராமானுஜ நூற்றந்தாதி பாடினவர் அவர் தான்.
ம். ம்.
அவர் சொல்கிறார், காண்டகு தோள் அண்ணல்னர்.
ம்.
அந்த அந்த ரோ அந்த இப்போ இருக்கிற ஸ்திரீகளுக்கெல்லாம் என்ன பிடிக்கும்? அந்த அந்த பாடி ஃபில்டர் பில்டர் அப்படின்ற மாதிரி கொடுக்கும்ல.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அந்த மாதிரி யாருடைய தோள் அழகு?
ஆ. ம்.
கம்பராமாயணத்தில் தோள் கண்டார் தோளே கண்டார் சொல்கிறோம் இல்லையா?
தோலை. ம். ம். ஆமாம்.
காண்டகு காணத்தகுந்த காண்தகு தகு தோள் அண்ணல்னா வரதன் தான்.
ம். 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 புரியுது. ம். ம். ம்.
இவர் தான் பிரம்மாவுடைய அஸ்வமேத யாகத்தில் தோன்றின பெருமாள் உற்சவர்.
Okay, okay.
இந்த மூலவர் தான் அத்திவரதர் மாற்றப்பட்டதாக சொல்லுகிறார்கள்.
ம். ம். ம்.
அது ஒரு தனி விஷயம், அது ரொம்பவே ஆராய்ச்சி பண்ணக்கூடிய விஷயம். அது
ம். ம்.
கர்ப்ப கிரகத்தில் உபயநாச்சிமாரோட.
ம்.
இன்னொன்று வரதன் மேல்கோட்டை செல்லப்பிள்ளை, அதே மாதிரி அஷ்டபுஜம், இந்த கோவில்களில் மட்டும் உபயநாச்சிமார் வலது கையிலேயே புஷ்பம் வச்சுட்டு இருப்பாள்.
ம். ஓகே.
நீங்கள் திருப்பதியிலலாம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி இடது கையிலையும் பூமி தேவி வலது கையிலையும் வச்சுட்டு இருப்பாள்.
ம். ஓகே.
ஆனால் இங்கே மட்டும்தான் அப்படி ஒரே கையில் வச்சுட்டு இருப்பாள்.
ம். ம். ம்.
அப்புறம் பஞ்சபேரர்கள்னு அஞ்சு விதமான மூர்த்திகள் அங்கே சேவை சாதிப்பா.
ம்.
ரசிக்கணும் ரசிக்கணும் வரதனை அப்படி ரசிக்கணும். இப்போ இருபத்தஞ்சு தத்துவம் சொன்னேன் இல்லையா?
ஆமாம்.
இப்போ இருபத்தி நாலு தத்துவம் தாண்டியாச்சு.
ஆமாம்.
இருபத்தஞ்சாவது தத்துவம் நம்ம நாம் உள்ள வரோம்.
நாம ம்.
பெருமாள் இருபத்தி ஆறாவது தத்துவம்,
ஓ! ஓகே.
இருபத்தி ஆறாவது தத்துவம்.
ஆறு ஆறாவது. ம்.
அப்போ வரதன் என்ன பண்ணுவான்? அகமேவ பரம் தத்துவம்னு சேவை சாதிக்கிறான்.
ஓகே. ம்.
இது திருக்கச்சி நம்பிகள் இடத்துல சொன்ன ஆறு வார்த்தையில முதல் வார்த்தை அகமேவ பரம் தத்துவம்.
ம். ம். ஓ!
நீங்கள் நம்ம பார்த்தசாரதி பெருமாளுக்கும் வரதனுக்கும் ஒரு சின்ன கம்பேரிசன் பண்ணுவோம்.
ம்.
சில பேர் என்ன பண்ணுவோம், ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி முகத்தில் புள்ளி இருக்குன்னுவா.
ம், ம்.
அது ஒரு விசேஷம், அது இருக்கட்டும்.
ஓகே.
என்னன்னா பார்த்தசாரதி மாமேகம் சரணம் விரஜ அகந்த்வா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமின்னு தன்னுடைய மார்பில் கை வைத்து சொன்னான்.
ம்.
என்ன அர்ஜுனான்னு என்கிட்ட சொன்ன கீதையில் யார் கீதை சொன்னா?
ம்.
பார்த்தசாரதி தானே.
ஆமா, பார்த்தசாரதி தான். ம்.
கீதை சொன்ன கண்ணன் மன்னன் தேரில் வருகிறான் இல்லையா?
ம், ம், ம்.
அப்போ என்ன சொல்கிறான்? மாரில் கை வச்சு மாமேகம் சரணம் விரஜ, என்கிட்ட சரணாகதி பண்ணு, அகந்த்வா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி, நான் உனக்கு மோட்சம் கொடுக்குறேன்னா.
ம்.
இது பார்த்தசாரதி.
ம். ம்.
அவர் தொட்டு காட்டின தன்னுடைய திருமேனி.
ம். ஓகே. ம், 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 ம்.
பிள்ளலோகாச்சாரியார் வர்ணிக்கிறார், தொட்டு காட்டின திருமேனி அப்படின்னு வர்ணிக்கிறார்.
ம், ம், ம்.
வரதன் ஆறு வார்த்தை பேசின பொழுது திருக்கச்சி நம்பிகள் இடத்துல அகமேவ பரம் தத்துவம்னு தொட்டு காட்டினான்.
ம். ம்.
ஒரு வித்தியாசம்.
ம்.
பார்த்தசாரதி கிருஷ்ணாவதாரத்துல தொட்டு காட்டினார்.
ம்.
வரதன் இப்ப இருக்கிற அர்ச்சாவதாரத்திலேயே தொட்டு காட்டினான்.
ஓ! Okay, okay. ம், ம், ம்.
அந்த சப்தம் இன்னைக்கு நமக்கு காதுல ஒலிக்கும்.
புரியுறது, புரியுது.
அங்க போய் அமைதியா இருந்தோம்னா வரதன் பேசுற அந்த ஆறு வார்த்தையும் காதுல ஒலிக்கும்.
ம்.
அப்படி ரசிக்கணும், அப்படி அனுபவிக்கணும்.
கண்டிப்பா. ம்.
பூ பூவை கொடு, துளசியை கொடு, சடாரியை கொடு, தீர்த்தத்தை கொடு, வாண்டாம்.
ம்.
வரதனை செய்வீங்கோ, வரதனை அனுபவிங்கோ.
ம்.
இதை மனசுல வச்சு வரதனை அனுபவிங்கோ.
கண்டிப்பா.
அந்த ஆறு வார்த்தையை மைண்டில் வச்சுக்கோங்க.
ம்.
அது ஒரு எக்கோ அடிக்கும், ஒரு வைப்பை கிரியேட் பண்ணும்.
ம், ம், ம். ம்.
வேற ஒன்றுமே தோணாது. வரதா வரதான்னு தான் தோணும், வேற ஒன்றும் தோணாது.
புரியுது.
ஒரு வழியாக சேவிச்சது போகிறோன்னு தோணித்துனா வெளியில் வந்தோன்னா அந்த பிரதட்சணம் பண்ணச்சே அங்கே தான் அந்த பள்ளி, அதுக்கு சாப விமோச்சனம்.
ம். ம். ம்.
இங்கே ஒரு செய்தி சொல்கிறேன்.
ம்.
சில பேர் வரதனை தரிசிச்சுட்டு பள்ளியை தரிசிக்கலைன்னா பலன் இல்லைன்றா.
ம்.
ஏன் சார்
<laughs> அ.
இவ்வளோ பெரிய பெருமாளை சேவிச்சுட்டு
ஆ.
அப்புறம் பள்ளி அது ஒரு பாருங்க, அது ஒரு டூரிஸ்டுக்கோசரம் ஒரு அட்ராக்ஷனுக்கு ஏற்பட்டது.
அவ்வளதான். அ. ம்.
சாப விமுக்தி கொடுத்தார்.
ம்.
அந்த சாப விமுக்தி கொடுத்தார். உடனே நம்ம ஆடியன்ஸு, சாமி பள்ளியை பற்றி கதை சொல்லலையேன்னு. பள்ளியை பற்றி என்ன பெரிய கதை?
ம்.
ஒரு குருவுக்கு சிஷ்யன் கைங்கரியம் பண்ணினான், சுவாமிக்கு தீர்த்தம் கொண்டு வந்தான்.
ம்.
அந்த தீர்த்தத்தில் ஒரு பள்ளி செத்து கிடந்தது, அதை கவனிக்காமல் கொண்டு வந்துட்டான்.
ம்.
குரு மனசு வருத்தப்பட்டார். ஏன்டா பெருமாளுக்கு தீர்த்தம் எப்படியா கொண்டு வருவ, நீ பள்ளியா போன்னு சாபிச்சுட்டார்.
ம்.
என்ன சுவாமி என்னை இப்படி சாபிச்சுட்டேன்னா, வரதனுடைய அனுகிரகத்தினால உனக்கு சாப விமோசனம் ஏற்படுங்க. பெருமாள் சாப விமோசனம் கொடுத்தான்.
ம்.
இந்த கதை சுருக்கம் போரும்,
அவ்வளோதான். ம். போதும், போதும், போதும். போதும்.
அவ்வளோதான். அந்த மண்டபம் தான் கச்சிவாய்த்தான் மண்டபம் பேர்.
ம்.
அங்கே தான் நடாதூரம்மாள் காலக்ஷேபம் சொன்ன இடம்.
ஓகே.
நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா குட்டியாக அந்த தேசிகன், நம்ம கண்டாவதாரத்தில் ஃபஸ்ட்டு சீன் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம். ம், ம்.
கண்டாவதார திரைப்படத்தில் முதல் சீன் பார்த்தீங்கன்னா தெரியும், நடாதூரம்மாள் தேசிகனை மடியில் வச்சுட்டு அனுகிரகம் பண்ணுறது.
ஆ, ஆ. ம். ம். ம், ம், ம்.
அந்த இடம். இப்போ நம்ம விறுவிறுன்னு மலையை விட்டு கீழே வந்துடலாம்.
ம், ம்.
அடுத்து சேவிச்சாச்சு.
ஆயிடுச்சு. <laughs> சரி.
வந்த உடனே இப்போ இந்த பக்கமாக இறங்கணும்.
ஆ.
இறங்கின உடனே தன்வந்திரி சன்னதி இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த அந்த கோடியில் ஒரு விநாயகர் சன்னதி ஒன்று இருக்குது.
ம்.
அது ஆகம பிரகாரம் கோவில்களில் இருக்கும்.
ம். ம்.
அதுதான் விஷயம்.
ம், ம், ம். ம்.
அடுத்தது மலையாள நாச்சியார் அப்படின்னு மலையாளன், மலை ஆள்பவன் யார்?
ம். ம், ம். பெருமாள் தான், வரதன் தான்.
வரதன். ஆ, அவனுடைய நாச்சியார் ஹரித்ரா தேவின்னு பேர்.
ம். ம்.
இந்த நாச்சியாரோட சேர்ந்து தான் பங்குனி உத்திரம் ஏழு நாள் உற்சவம் ரொம்ப கோலாகலமாக நடக்கும்.
ஓ! சரி.
பங்குனி உத்திர நாச்சியார் இவோ மலையாள நாச்சியார்னு பேர், ஹரித்ரா தேவின்னு பேர்.
ம், ம், ம். ம், ம்.
அவளை சேவிச்சுட்டு வெளில வந்துட்டோம்னா ஏற்கனவே நாம் இந்த பிரதட்சணம் பண்ணிட்டோம்.
ம். ம்.
இது மடப்பள்ளி பிரதட்சணம், ஆளவந்தார் பிரதட்சணம் பண்ணிட்டோம்.
ஆமா, ஆமா. பண்ணியாச்சு.
இப்போ வெளியில் வருவோம்.
ம்.
அடுத்தது முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் என்னென்னா அத்திவரதர் இருக்கக்கூடிய தெப்பக்குளம்.
ம். ம். ஆமா. ம், ம், ம்.
அதுக்கு எதிராக சக்கரத்தாழ்வார் சன்னதி.
ம்.
அப்புறம் குளம் போகலாம் பிரதட்சணமாக.
ம், ம்.
இப்போது அங்கே ஒரு பிராகாரம் இருக்குது.
ம். ம்.
அதுக்கு ஆழ்வார் பிராகாரம்னு பேர்.
ஓ!
நம்மாழ்வார் சன்னதி அங்கே தான் இருக்குது.
ஓகே.
தாயாருடைய தோட்டம் அங்கே தான் இருக்குது.
ம்.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தாயார் எழுந்தருளக்கூடிய தோட்டம்.
ம்.
சக்கரத்தாழ்வார் முன் முன்புறம் வந்து சக்கரத்தாழ்வார், பின்புறம் யோக நரசிம்மர்.
ம்.
கிழக்கு பார்த்து சக்கரத்தாழ்வார், யோக நரசிம்மர் குளத்தை பார்த்துருப்பார்.
ம்.
குளத்துக்கு நடுவில் நீராழி மண்டபம், அது பக்கத்துலேயே அத்திவரதருடைய மண்டபம் இருக்குது.
ம்.
அதனுடைய கரையில் மிகப்பெரிய நூற்றுக்கால் மண்டபம் இருக்குது. பல சிற்ப வேலைப்பாடுகளோடு நூற்றுக்கால் மண்டபம்.
ம்.
நேராக பார்த்தோன்னா நம்மாழ்வார் திருமங்கை ஆழ்வார் பிரதிஷ்டை பண்ணின கலியன் கலியன் பிரதிஷ்டை பண்ணின நம்மாழ்வார் அவர்.
ஓகே. ம், ம், ம்.
எல்லா ஊர்லேயும் நம்மாழ்வார் இப்படி உபதேச முத்திரையோட பத்மாசனத்தில் இருப்பார்.
ம்.
kanchipuram த்தில் தான் முதல் பாசுரம் திருவாய்மொழியில் துயரரு சுடரடி தொழுது எழு என்பனேன்னு இப்படி இந்த முத்திரையோடு இருப்பார்.
ஓ! சரி.
பட் இந்த சன்னதிலாம் எல்லா சமயத்திலையும் திறந்திருக்காது.
ம், ம், ம்.
பெருமாள் சந்தி, தாயார் சந்தி தான் எப்பொழுதும் திறந்திருக்கும்.
ம், ம்.
சக்கரத்தாழ்வார் சந்தி திறந்திருக்கும்.
திறந்திருக்கும். ம்.
ஏன்னா அர்ச்சகாலம் மனுஷா இருக்கணும்.
ஆமா, ஆமா.
எல்லாரும் வந்து கோவிலை திறந்து வைக்க முடியாது.
ம், ம்.
சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது.
ம்.
இந்த மூணு சன்னதி பிரதானமாக திறந்திருக்கும்.
ஓகே.
ஸோ நம்மாழ்வார் சன்னதி இருக்குது.
ம்.
ஏன்னா இந்த பிராகாரம் புரிஞ்சுக்கணும்.
ம்.
அந்த நம்மாழ்வார் கூடவே அவருடைய பிரிய சிஷ்யரான மதுரகவிகள், அப்புறம் ஆச்சாரியர்களில் முக்கியமான நாதமுனிகள், இவா ரெண்டு பேர் இருக்காங்க இந்த சைடு.
ம். ம். ஓ! ம், ம்.
அதுக்கப்புறம் நேரம் வந்தோன்னு சொன்னால் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள்கிட்ட ரொம்ப ஈடுபட்டதான மணவாள மாமுனிகளுடைய சன்னதி இருக்குது.
ம். ஓகே.
அது மணவாள மாமுனிகளுடைய ஆச்சரியமான ஒரு சன்னதி.
ம், ம். ம்.
அதை தாண்டி வந்தோன்னா அங்கே நாம் பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமே ராமானுஜருடைய சன்னதி தான்.
ம். ம், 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 ம்.
இப்படி பத்மாசனத்தில் இப்படி கையை வச்சுட்டு உபதேச முத்திரையோட அந்த ராமானுஜர், நேயர்களுக்காக அந்த ஃபோட்டோ காமிங்கோ நான் உங்களுக்கு தரேன்.
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ம், ம், ம்.
ரெண்டு பக்கமும் ஆழ்வார் ஆச்சாரியர்கள் இருக்க நடுவில் ராமானுஜர் இருந்தார்னா அந்த குரு பரம்பரை மாலைக்கு நடுநாயகமாக ரத்னம் சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா?
ம். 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 ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
அந்த சன்னதி அங்கே தான்.
ஓ!
Super, super.
அந்த சன்னதி அங்கே தான்.
ஓகே.
அதை தாண்டி வந்தோன்னா வேதாந்த தேசிகனுடைய சன்னதி.
ம். ஓகே.
வரதன்னா தேசிகன், தேசிகன்னா வரதன்.
ஓகே, புரியுது. ம், ம், ம்.
அது தமிழ் பிரபந்தமாக இருக்கட்டும், சம்ஸ்கிருதமாக இருக்கட்டும், வரதன்னா தேசிகன், தேசிகன்னா வரதன்.
ம். ம். புரியுது.
அந்த வரதன் அந்த அதுதான் வாகன மண்டபம்னு பேர்.
ம்.
சுவாமி பத்து நாள் பிரம்மோற்சவத்தில் நீங்கள் பார்த்துருவீங்களே, ஒரு குலுக்கு குலுக்குன்னு குலுக்கி கருட சேவையெல்லாம் சேவிப்பீங்களே, அங்கே இருந்தால் புறப்பாடாகும்.
ம், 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 ம். ஆமா. ஓ! புரியுது.
அதுக்குள்ள இந்த திருக்கோவிலுக்கு தர்மகர்த்தத்துவம் பண்ணின, இந்த திருக்கோவிலில் நிறைய க கைங்கரியம் பண்ணின கோட்டிகா கோட்டி கண்டிகாதானம் லட்சுமிகுமார தாத்தாச்சாரியார்னு ஒரு சுவாமி, அவரும் அவருடைய மனைவிக்கும் ஒரு விக்கிரகம் இருக்குது. அந்த ரெண்டு பேரும் அந்த சன்னதியில் இருக்க வேதாந்த தேசிகர், அப்புறம் அந்த தாத்தாச்சாரியார், அவருடைய தான தர்மபத்னி, அவ ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே இருக்கா.
ம். ஓகே.
இதுக்கப்புறம் வந்தீங்கன்னா அது இது வந்து துவஜஸ்தம்பத்துக்கு நேரம்.
ம். ம், ம், ம்.
அப்புறம் அந்த பக்கம் போனோம்னா வேணுகோபாலன் சன்னதி, குளத்தங்கரையில் வராகன் சன்னதி, ரங்கநாதர் சன்னதி, திருப்பி இப்படி பிரதட்சணம் பண்ணினா சக்கரத்தாழ்வார் சன்னதி.
ம். ம். ஓகே, ஓகே, புரியுது.
இதுதான் the entire structure of Varadaraja Perumal.
ம். Varadharaja Perumal கோயில்.
ஸ்ரீரங்கத்தில் சப்த பிராகாரம்னு சொல்கிறோம், kanchipuram த்தில் பஞ்ச பிராகாரம்.
ம். ஓ!
இப்போ முதல்ல மேலே சுற்றி வந்தோம் இல்லையா, கச்சி வாய்த்தான் மண்டபம்னு, அது வைய மாளிகை பிரதட்சணம்னு பேர்.
ஆமா. ம், ம்.
திருவண்ணாழி பிரதட்சணம்னு சொல்லுவா, வைய மாளிகை பிரதட்சணம்னு சொல்லுவா.
ம், ம். ம், ம். ம், ம், ம்.
அடுத்தது மலை பிரதட்சணம் ரெண்டாவது.
ம்.
அப்புறம் வெளியில் வந்தோன்னா ஆள வந்தார் மடப்பள்ளி பிரதட்சணம்.
ஆள வந்து ஆ, ஆ.
அப்புறம் ஆழ்வார் பிரதட்சணம், இப்போ நாம் இருக்கிறது ஆழ்வார் பிரதட்சணம்.
ம். ம், ம், ம். ஆமா.
அதுக்கப்புறம் வெளியில் வந்தோம்னா மாட வீதி பிரதட்சணம், பெரிய பிரதட்சணம்.
ஓ! அப்படியே முழுக்க கோவில்.
கோவில் முழுக்க மாட வீதி பிரதட்சணம்.
ம்.
வடக்கு மாட வீதி, கிழக்கு மாட வீதி, சன்னதி தெரு, தெற்கு மாட வீதி என்று நாலு மாட வீதி.
ம். ஓகே. ம்.
கோவிலுக்கு நேரம் இருக்கிறது சன்னதி தெரு, கோவிலுக்கு வடக்கு பக்கம் இருக்கிறது வடக்கு மாட வீதி, கோவிலுக்கு கிழக்கு பக்கத்தில் கீழண்ட மாட வீதி சொல்லுவா கிழக்கு பக்கம், கோவிலுக்கு இடது பக்கம் இருக்கிறது தெற்கு மாட வீதி.
ம், ம். ம். ம், ம். ம், ம், ம்.
நாலு மாட வீதி.
இ- இ- இந்த காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலை பற்றி பேசினா எனக்கு நிறைய விஷயங்கள் கேட்கணும் கேட்கணும்னு சொ தோணிகிட்டே இருக்குது. ஏன்னா அதை எண்ட்லெஸ்ஸாக போயிட்டே இருக்குது. அஹ், பெருமாள் ஆக்சுவலாக ஒரு ம்
ஒரு சமயம் அது எப்படி உங்களுக்குன்னு தெரியல, போகணுன்னா நம்முடைய நேயர்களை கூட்டணும் வாங்க.
ம் ம்
ஒரு நாள் முழுக்க வரதராஜ பெருமாள் கோயிலை மட்டுமே சேவிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போது அப்படி ஒரு வாய்ப்பு நிச்சயமாக வரும். நாம் இப்போது நேயர்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்காங்கங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுத்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கூட நம்ம ஒரு திட்டமிட்டு நல்லபடியாக நம்ம போயிட்டு வரலாம், தரிசனம் பண்ணிட்டு வரலாம்.